தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே திரு அவையானது மூன்று முப்பெரும் அதிதூதர்களுடைய திருவிழாவை கொண்டாடுகின்றது. யார் அந்த அதிதூதர்கள்? மிக்கேல், கபிரியேல், ரஃபாயல். இந்த மூன்று பேருடைய விழாவைத்தான் நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். அவர்களுடைய நிலைகளை நாங்கள் சற்று பார்க்கின்ற பொழுது, அதிதூதர் மிக்கேல் தீயவைகளை எதிர்த்து போரிடுபவராக இருக்கின்றார். கபிரியேல் இறைவனின் செய்தியை சொல்பவராக இருக்கின்றார். ரபாயல் நோய்களிலிருந்து காப்பாற்றுபவராக இருக்கின்றார். இந்த மூன்று பேருடைய நிலைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, மிக்கேல் போராடுகின்றார். யாருக்காக? எங்களுக்காக போராடுகின்றார். எதற்காக? நாங்கள் சாத்தானுடைய தீய சக்திகளிலிருந்தும் தீய துர்க்குணங்களிலிருந்தும் தீய எண்ணங்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவதற்காக நாளும் பொழுதும் சாத்தானோடு போராடுபவராக இருக்கின்றார். போர் வீரனாக இருக்கின்றார். அதிதூதரான புனித மிக்கேலே என்ற செபத்தை நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அதிதூதரான மிக்கேல் எங்களை காப்பாற்றுபவராக இருக்கிறார். அதிதூதரான புனித மிக்கேலே என்ற செபம் புனித பதிமூன்றாம் லியோவினால் எழுதப்பட்ட செபமாக இருக்கிறது. முன்னைய நாள் பாப்பரசர் புனித பதிமூன்றாம் லியோவினால் எழுதப்பட்ட செபமாக இருக்கின்றது. அதனால மிக்கேலே எங்களுக்காக எப்பொழுதுமே போரிடுபவராக இருக்கின்றார். இரண்டாவது, கபிரியேல் தேவதூதரை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது வார்த்தைகளை எடுத்துச் செல்பவராக இருக்கின்றார். பார்க்கின்றோம், அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னவர் கபிரியேல் தூதர், கபிரியேல் தேவதூதர். ஆகவேதான் ஆண்டவருடைய செய்தியை எங்களுக்கு அறிவிப்பவராக இருக்கின்றார். ரபாயல் நோய்களிலிருந்து எங்களை குணப்படுத்துபவராக இருக்கின்றார். பாருங்கள், எங்களுக்காக மூன்று அதிதூதர்களும் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வேலைகளில் தங்களுடைய அலுவல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் கண்ணால் காண்பதும் இல்லை, உணர்வதும் இல்லை. ஆனால் அவர்கள் எங்கு கூடவே இருந்து எங்களை வழிநடத்தி வருகிறார்கள். இதுதான் எங்களுடைய இறை நம்பிக்கையாக இருக்கின்றது. இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் அழகாக சொல்லுகின்றார், ஆண்டவரே தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். ஆண்டவரே தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். அதிதூதர் மிக்கேல் எங்களுக்காக போராடுவதற்காக ஆண்டவரே நான் உம்மை புகழுகின்றேன். கபிரியேல் தூதர் எங்களுக்காக ஆண்டவருடைய செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவரே உம்மை நான் புகழ்வேன்.
ரபாயல் எங்களுடைய நோய்களிலிருந்து எங்களை குணமாக்கும் மருத்துவராக எங்களோடு இன்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆண்டவரே உம்மை புகழ்வேன். பாருங்கள், தெய்வங்கள் நடுவிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆழமான இறை நம்பிக்கை தேவதூதர்களின் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுகின்றது. நாங்கள் தேவதூதர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், எங்களை வழிநடத்துகின்றார்கள், எனக்காக போராடுகின்றார்கள், ஆண்டவருடைய செய்தியை எனக்காக எடுத்துச் செல்லுகின்றார்கள், எடுத்து கொடுக்கின்றார்கள், எடுத்து தருகின்றார்கள், நோய்களிலிருந்து எங்களை விடுவிக்கின்றார்கள், நோய் நொடிகளோடு வாழுகின்ற எங்களுக்கு உடல் சுகத்திற்காக ஆண்டவரிடம் வேண்டுகின்றார்கள் என்பதை நாங்கள் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்பிக்கையோடு தேவதூதர்களின் வழியிலே செல்லவும். அஞ்ச வேண்டாம், பயம் வேண்டாம், பீதி வேண்டாம், மனக்கலக்கம் வேண்டாம், நோய் நொடிகள் வேண்டாம். எல்லாவற்றுக்கும் முப்பெரும் தேவதூதர்கள் அதிதூதர்கள் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார்கள். இதுதான் ஆண்டவருடைய கருணையும் இரக்கமும் அன்பும் ஆக இருக்கின்றது. இதுதான் ஆண்டவருடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் கபிரியேல் தூதரை பார்த்து மன்றாடுவோம். ஆண்டவருடைய செய்தியை எங்களுக்கு கொடும். அந்த செய்தியோடு நாங்கள் மகிழ்ச்சி அடைந்து ஆண்டவரை நாங்கள் பின்பற்ற வேண்டும். தூய மிக்கேலே, சகல பாவக்கட்டுகளிலிருந்தும் சாத்தானின் தீய சக்திகளிலிருந்தும் எங்களை விடுவித்தருளும். ஏனென்றால் நாங்கள் இறைவனோடு பயணிக்க வழி சொல்லித்தாரும். ரபாயிலே, நாங்கள் நோய்களினாலும் உள்ளத்து நோய்களினாலும் உடல் நோய்களினாலும் மன வருத்தங்களினாலும் உள் அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை இந்த நிலையிலே ஆண்டவரிடம் உமது குணமாக்குதலை எங்களுக்கு பெற்றுத்தாரும். அமைதியோட உள்ளத்தோடு நல்ல உடல் உள்ள சுகத்தோடு ஆண்டவருடைய வழியிலே செல்லுவதற்கு இவ்வாறு நாங்கள் முப்பெரும் தேவதூதர்களை வேண்டி ஆண்டவருடைய வழியிலே செல்லவோம். அன்னை மரி மூலமாக தேவதூதர்களின் கருணையையும் அன்பையும் இரக்கத்தையும் நாங்கள் பெற்று அன்னை மரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்லவோம். உங்கள் அனைவருக்கும் தூய மிக்கேல், கபிரியேல், ராபாயல் ஆகிய ஆகிய திருத்துதர்களின் தேவதூதர்களின் திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.